அனைவருக்கும் வணக்கம். நான் சில இருபது இருபத்தஞ்சு ஆண்டுகளாக நீர் உணவு முறை, உணவில்லாமல் வாழும் கலை என்பதை எளிய மக்களுக்கு புரிய வைக்க முயற்சி செய்து வருகிறது முயற்சி செய்து வருகிறேன். அந்த அடிப்படையில் பரிணாம அறிவியல் என்றால் என்ன? அந்த நாம் உள்ளபடி இயற்கை சட்டத்தை புரிந்து கொள்ள வேண்டும். பரிணாம அறிவியல் அடிப்படையில் நாம் எப்படி இந்த உடம்பை சுத்தம் செய்வது? பல கோடி ஆண்டுக்கு முன்பாக நாம் தோன்றினோம். பின்பாடு மெல்ல மெல்ல வளர்ந்தோம். மெல்ல வளர்ந்து நாம் மனிதனாக மாறி யோகியாக மாற முயற்சி செய்ய வேண்டும். யோகியாக மாறுதல் என்பது வேறு ஒன்றுமில்லை. ஆறு மாதம் நீங்கள் அன்னப்பாதையை தூய்மை செய்தால் இந்த உடம்பு இயற்கை சக்திகள், அதாவது இயற்கை ஆற்றலை நேரடியாக எடுத்துக்கொள்ளும். அப்பொழுது உங்களுக்கு பசி துன்பம் இருக்காது. பசி துன்பம் என்பது மரணம். பசி என்பது ஒரு கேவலமானது, மனிதனை சாகடிக்கக்கூடியது, அது மனிதனை மயக்கக்கூடியது. அதுதான் மரணத்துக்கு காரணம். இதுதான் அடிப்படை. அப்போ ஆறு நிலை ஏழு நிலை இதில் இருக்கு. எப்படி பல கோடி ஆண்டுக்கு முன்பாக தோன்றி ஏழாம் நிலை மனிதன் யோகியாக மாறுகிறான். அவனுக்கு சராசரி மனிதனுக்கு ஆறு ம ஆறு அறிவு இருக்கிறது, பகுத்தறிவு. ஏழாம் அறிவு அண்டவெளியிலிருந்து சக்தி எடுத்துக்கொள்ளுதல், நிலைத்து வாழ்தல், இனப்பெருக்கம் செய்தல். இதை சொல்லி நான் இதை சொல்லி நான் நிறைவு செய்ய போறேன். உலகின் மிகப்பெரிய கண்டுபிடிப்புகளில் உலகில் மிகப்பெரிய கண்டுபிடிப்பில் டார்வினுடைய கோட்பாடு மிகப்பெரிய முக்கியமான கோட்பாடாகும். டார்வினுடைய கோட்பாடு முக்கியமான கோட்பாடாகும். உலகின் மிகப்பெரிய கண்டுபிடிப்புகளில் மிகவும் முக்கியமானது ஒன்றை டார்வின் என்ற விஞ்ஞானி கண்டுபிடித்து விளக்கமளித்த கோட்பாடாகும். உலகில் பல கோடி வருடங்களுக்கு முன் ஓரிருடன் கூடிய ஒரு செல் தாவரம் தோன்றியது. ஒரு செல் தாவரம் தோன்றி பரிணாம வளர்ச்சியின் காரணமாக இன்று ஆறாம் அறிவுடைய மனிதனாக வளர்ச்சி அடைந்திருப்பதை உங்களுக்கு ஞாபகப்படு ஞாபகப்படுத்துகிறேன். அதாவது வெங்கடேசன் சொல்றாரு, நம்ம வந்து உலகில் உள்ள உலக உலக உலகில் உயிர் பல கோடி வருடங்களுக்கு முன்பாக ஓரிரவுடன் கூடிய ஒரு சில தாவரங்களாக தோன்றி பரிணாம வளர்ச்சியின் காரணமாக தாவரமாக தோன்றி பரிணாம வளர்ச்சியின் காரணமாக இன்று ஆறறிவுடைய மனிதனாக மாறியிருக்கிறது. அதாவது தாவரம் மனிதனாக மாறியிருக்கிறது. இதுதான் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
அதற்கு நமக்கு அஹ், திருவாசகத்தில் புல்லாகி பூடாகி பல் விருக்கமாகி மனிதராய் தேவராய் கணங்களாய் என்று வரும். அப்ப நம்ம அதிலிருந்து தோன்றியிருக்கோம். அதனால நம்ம இயற்கையா இருக்குது, ஒன்றும் அவசியம்லாம் கிடையாது. அப்ப இயற்கையாகவே அண்டவெளியிலிருந்து சக்தியை வ- பெற்று வாழலாம். அதற்கு அட்டாங்க யோகம் இருக்கிறது. அதற்கு ஐநூத்தி எழுபத்தி அஞ்சு பாடல் தூய்மை செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறது. நாம் தூய்மை செய்கிறோம், எல்லாரும் தூய்மை செஞ்சுட்டு தான் இருக்கிறோம். அட்டாங்க யோகம் தூய்மை செய்கிறது. புற தூய்மை செய்ய வேண்டும், அக தூய்மை செய்ய வேண்டும். அக தூய்மை என்பது பல்லு வரைக்கும் வளர்க்குறோம். ஆனால் அக தூய்மை முழுமையாக சுத்தப்படுத்தணும். இது இவ்வளவுதாங்க விஷயம். அப்போ பரிணாம அறிவியல் அடிப்படையில் ஏற்கனவே சித்தர்கள் கண்டுபிடித்திருக்கிறார்கள். பல்லு வரைக்கும் வந்தாச்சு. அப்போ பல்லு நாக்கு, உலகமே பல்லு நாக்குக்கு போயாச்சு. அந்த தொ- தொண்டையை வந்து விளக்கறதுக்கு வந்து வெள்ளைக்காரனுக்கு தெரியல, நமக்கும் தெரியல. சித்தர்கள் சொன்னாங்க, அது நீர் பயிற்சி பண்ணீங்கன்னா சுத்தமாகும், நீர் பயிற்சி பண்ணி கீரை சாப்பிடுங்கன்னு சொன்னாங்க. அந்த கீரைக்கு தான், கீரை தான் அடிப்படை. சரியா? இதை வந்து ஜெர்மனி டாக்டர் வந்து நூற்றி இருபது ஆண்டுக்கு முன்னாடி அவர் கடுமையான நோய் வந்த பொழுது ஆஹ், தன்னுடைய நோயை வந்து பழரசத்தையும் தண்ணி பழ ரசத்தையும் தண்ணியும் சாப்பிட்டு சுத்தம் பண்ணியிருக்காரு. ரெண்டும் ஒன்று தான். கீரையும் ஒன்று தான், திராட்சை ரசம் ஒன்று தான். சரியா? கீரை எப்படி சுத்தம் செய்து திராட்சை ரசம் சுத்தம் செய்து அவர் தன்னுடைய கொடிய நோய் சிறுநீரக நோயிலிருந்து தப்பிச்சிட்டாரு. சிறுநீரக நோய் சாதாரண விஷயம் இல்லை, கிட்னி டிசார்டர்னு சொல்லுவாங்க. அதாவது அவர் சாதாரண உணவை சாப்பிட்டு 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 இந்த தீய கிருமிகள் நச்சு கிருமிகள் அதிகமாகி உப்பு அதிகமாயிடுச்சு. உம் இட்லி அ- அ- அவங்க நாட்டில் வந்து சாதாரண உணவுனா மாட்டு இறைச்சி, மாவு, கோதுமை மாவு, மா கோதுமை மாவு மாட்டு இறைச்சி தான். கோதுமை மாவு மாட்டு இறைச்சி இது சாப்பிட்டு இங்காட்டி அவருக்கு எல்லா நோயும் வந்துருச்சு. வந்து அவர் வந்து மரணத்துக்கு போயிட்டாரு. இராணுவத்தில் சேர்ந்தார். அந்த கோதுமை மாவு மாவு அந்த மாட்டு இறைச்சியும் சாப்பிட்றப்போ ரத்தம் கெட்டு போய் சிறுநீரகத்தில் உப்பு அதிகமாயிடுச்சு. சிறுநீரக உப்பு அதிகமாயிடுச்சு, மரணத்தை நோக்கி போயிடும், சாவு தான் அதில். அதுலேருந்து தப்பிக்கிறதுக்கு என்ன பண்ணாருன்னா, அஹ் திராட்சை ரசம் தண்ணீர், திராட்சை ரசம் தண்ணீர் சாப்பிட்றப்போ சரியா போச்சு. அப்போ இயற்கைக்கும் மனிதனுக்கு தொடர்புக்குன்னு கண்டுபிடிக்கிறாரு. அதற்கப்புறம் திராட்சை ரசம் இல்லாமல் தண்ணீர் இருந்து காட்டுறாரு. தண்ணீர் இருந்து ஒரு பத்து நாள் இருந்து காட்டுறாரு. அப்போ ஒன்றும் ஆகலை. பத்து நாள் கழிச்சு அந்த ஓ வாந்தி வர்ற மாதிரி இருக்கு. அந்த வாந்தி வர்றப்போ ரசம் சாப்பிட்றாரு. மறுபடியும் அந்த விஷம் வெளியே போயிடுது. மறுபடியும் வந்து என்ன பண்றாரு, தண்ணியில் போட்டு பார்க்குறாரு. அப்புறம் பார்க்க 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 ஓ ஓய்வு இருக்கிறப்ப பழைய விஷங்கள் வெளியே வந்து விடுகிறது அப்படின்னு கண்டுபிடிக்கிறாரு. அந்த விஷத்தினோட அடிப்படையால் வந்து ஆஹ் இறப்பில் வந்து தங்கும். இறப்பில் இப்போ நம்ம காய்ச்சி வந்தோடனே இறப்பையில் வந்து அந்த விஷம் வந்து தங்கும். அது நிரம்பி அப்படியே வாயுவிலே வாய் வழியே வாந்தி வாந்தியே வரும். அப்ப அந்த அது வரைக்கும் இந்த காய்ச்சல் நல்லாகிற வரைக்கும் இறப்பையில் வந்து கோழை வந்து படிஞ்சுக்கிட்டே இருக்கும். அந்த கோழையை வெளியேற்றிக்கிட்டே இருக்கும். முழுமையாக நல்லானதுக்கப்புறம் காய்ச்சல் போயிடும். இதில் ஒரு நாள் ரெண்டு நாள் அந்த நோய் நல்லாயிரும். ஆச்சரியமாக இருக்குது. நீங்கள் பத்து நாள் அதை மாத கணக்காக வருஷ கணக்காக சாப்பிட்ட விஷம் பூரா ரெண்டு நாளில் வெளியேறிடும். என்ன ஆச்சரியம் பாருங்க, நமக்கு எவ்வளோ சுதந்திரம் வச்சிருக்கு பாருங்க. அதனால மனிதன் துரிதப்படுத்த வேண்டும். அந்த துரிதப்படுத்த இயற்கையை அவனை துரிதப்படுத்தி அவனை இயற்கை ஆற்றல் வாழ வைக்குது. அதனாலதான் இனப்பெருக்கம் மட்டும் பெருகுமே தவிர உணவு பெருக்கம் இருக்காது. நாம் என்ன பண்ற, உணவு கிடைக்கும்னு நினைக்கிறான். கிடைக்காம போயிட்டு என்ன பண்றேன்னு நினைக்கிறேன், கிடையவே கிடையாது.
ஆக உணவை வந்து புலன்கள் விருப்பத்துக்கு வைத்துக் கொள்ள வேண்டும், ஆரோக்கியத்துக்கு வைத்துக் கொள்ளக்கூடாது. தினமும் அந்த வச்சு கொடுப்பேன். நான் வந்து இருபத்தஞ்சி வருஷம் உணவு பாட்டு கட்டுப்பாட்டில் இருக்கிறேன். பசி தாகத்தை கட்டுப்படுத்திட்டே இருக்கிறேன். வேணும்னா இவ்வளோ தூரம் சாப்பிட்றேன், அவ்வளோதான். இவ்வளவுதான் ஒரு ஸ்பூன், அவ்வளவுதான். அது வந்து என்னதுன்னா மெல்ல போய் ரெண்டு நாளைக்கு இருக்கா, மூணு நாளைக்கு இருக்கா, சாப்பிட்ட மாதிரி இருக்குது, விஷம் போன மாதிரி இருக்குது. இவ்வளோதான் விஷயமே. சரியா? ஆக பரிணாம அறிவியலை புரிந்து கொள்ளுங்கள். உங்களுடைய இப்போ பார்த்தீங்கன்னா சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா ஒற்றை தெளிவு, கடுமையான ஒற்றை தெளிவு. அடேங்கப்பா, நானும் எனக்கு ஒற்றை இருபது எனக்கு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி ஒற்றை தெளிவு வந்திருக்குது. அதாவது விண்ணு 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 விண்ணுன்னு அடிச்சுக்கிட்டே இருக்கேன். கீழே கும் கீழே குமிய முடியாது, கண்ணு வலிக்கும், தலை சுத்தும், பாரமாக இருக்கும், எரிச்சலாக இருக்கும், கோபமாக இருக்கும். அதுக்கு என்ன ஒன்று பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ் மாதிரி ஒன்று இருக்கும், வாங்கி போட்டுக்குவாங்க. அப்படியே இந்த இடத்துல சில பேர்த்துக்கு மண்டை வலிக்கும், நீர் கோத்து வச்சுக்கும்பாங்க. அந்த நீர் எப்படி எடுப்பீங்க? நீர் கோத்துருச்சுன்னு சொல்லுவாங்க. அந்த காலத்தில் பெரியவங்க சொல்லுவாங்க நீர் கோத்துச்சுருவாங்க. அந்த நீர் கோர்ப்பு கோர்வை எப்படி எடுப்பது? அதுக்கு இதே வழி தான். ஆக இந்த இந்த ஒரு ரெண்டு வரி மட்டும் சொல்லிடுறேன். முதல் உயிர்களான தாவர செல் செல் டிவிஷன், முதல் உயிர்களான தாவர செல் செல் டிவிஷன் என்ற முறையில் இனப்பெருக்கம் அடைந்தன. எப்படி இனப்பெருக்கம் அடைந்தன? அடுத்த வரி நான் அதை சொல்கிறேன் நான் உங்களுக்கு. சரியா? அப்போ நாம் இதை புரிஞ்சுக்கலாம். இப்போ வந்து ஒற்றை தலைவலிக்கு இதுதான் வைத்தியம். இந்த தலைவலிக்கு ஒற்றை தலைவலிக்கு ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை. உங்கள் விருப்பமான உணவை நீங்கள் ஒரு சைவ உணவை எடுத்துக்கொள்ளுங்கள். இப்போ அந்த காலை முதல் மாலை வரை நீரை மட்டும் மருந்து அருந்திட்டே வாங்க. மாலை ஒரு வேளை என்ன பண்ணுறீங்கன்னா, நீங்கள் விருப்பமான சைவ உணவு நிறைய, அது என்ன பண்ணணும்னா ஒரு ஐம்பது விழுக்காடு நிறைய உங்களுக்கு பிடிச்சமான காய்கறி நன்கு வணக்குங்க. வச்சுட்டு சைவ உணவு என்ன பிடிக்குமோ அதை போட்டுங்க. இந்த காய்கறியோடு நீங்கள் விரும்புகிற சைவ உணவு ரெண்டையும் மட்டும் பிசைஞ்சு வயிறு நிறைய சாப்பிட்ருங்க. சுவைக்கு ஏதாவது வச்சுக்கோங்க. சுவைக்கு என்னென்ன பிடிக்குமோ அதெல்லாம் வச்சுக்கோங்க. வச்சு முடிச்சுக்கோங்க. இந்த மாதிரி பதினஞ்சு நாள் செய்யுங்க. ஒற்றை தலைவலி போயிடும். இடையில நீரை தவிர வேறு எதுவும் அருந்தக்கூடாது. சாயங்காலம் ஒரு வேளை உங்களுக்கு விருப்பமான சைவ உணவு. அப்போ ரத்தத்தையும் சோதனை பண்ணிக்கோங்க. இடக்கருவி வாங்கி வச்சுக்கோங்க. இனிமா கருவி வாங்கி வச்சுக்கோங்க. தூய்மையான தண்ணீர் வந்து ஒரு நாளைக்கு ஒன்று புள்ளி அஞ்சு லிட்டர் நமக்கு போதும். அந்த ஒன்று புள்ளி அஞ்சு லிட்டர் வந்து முப்பதாக பிரித்து குடிக்கணும். முப்பதா முப்பதா நாற்பதா பிரித்து குடிக்கணும். அதாவது சிறிதளவு சிறிதளவு மருந்து மாதிரி அருந்தணும். பாருங்க, ஒற்றை தெளிவுக்கான வைத்தியம் இவ்வளோதாங்க. இந்த மாதிரி ஒரு அரை மணி நேரத்துக்கு ஒருக்கா முப்பது எம்எல் நாற்பது எம்எல்.
இப்படி இருந்து இப்படி குடிச்சிட்டே வந்தீங்கன்னா தேவையில்லாமல் ஒன்றுக்கு போக தேவை. இது தொடர்ந்து உள்ளே வந்து உள்ளே போய் இயற்கையாக ரத்தத்தை கழுவி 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 மஞ்சள் மஞ்சளாக மஞ்சள் மஞ்சளாக கடுமையான வாடையோடு வெளியே போகும். அந்த அதிகப்படியாக இருக்கிற உப்பும் நீரும் வெளியேறும். வெளியேற்ற உங்களுக்கு ஒற்றை தலைவலி ஒற்றை தலைவலி குணமாயிரும். இதுதான். நன்றி, வணக்கம்.